வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnaduல இருக்க முப்பத்தொம்போது தொகுதிகளில் ஏழாவதாக இருக்கிற அரக்கோணம் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். அரக்கோணம் மக்களவை தொகுதியில் திருத்தணி, அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடுன்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அரக்கோணம் தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் நூற்றி அறுபத்தி மூணு பேரும் இருக்காங்க. அரக்கோணம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர். அடுத்ததாக அரக்கோணம் தொகுதியோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். அரக்கோணம் தொகுதியில் மொத்தமாக இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் பத்து வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள பதினாறு வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் நாம பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் சார்பாக திருமதி அப்சியா நஸ்ரீன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த பாலு அவர்கள் மாமரம் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த விசயன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு எஸ் ஜெகத் ரக்ஷகன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற அக்ஷயா நஸ்ரீன் அவர்கள். இவங்க அரக்கோணம்ல வசித்து வராங்க. இவங்க ஒரு பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. மாத ஊதியம் தான் இவங்களோட வருமானமாக இருக்குது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பிஎஸ்சி, எம்சிஏ, எம்ஃபில், எம்எட் முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற கே பாலு அவர்கள். இவர் சென்னையில் இருக்க அண்ணா நகரில் வசித்து வராரு. இவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்காரு. வழக்காடுதல் மூலியமா இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா இளங்கலை வணிகியலும் சட்டமும் படிச்சிருக்காங்க. அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட திரு எஸ் ஜெகத் ரக்ஷகன் அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற அடையாறில் வசித்து வராரு. இவர் தொழில் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாடகையிலேருந்து இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியில் பார்த்தோம்னா பதினோராம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. கடைசியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற எல் விஜயன் அவர்கள். இவர் ராணிப்பேட்டையில சோழிங்கர்ல வசித்து வராரு. இவர் தொழில் செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நகை வியாபாரத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். அண்ணா எம்ஜிஆர் திராவிட கழகம் சார்பாக போட்டியிடுற வி கிருஷ்ணானந்தன் அவர்கள், United Republic Party of India சார்பாக போட்டியிடுற வி பாபு அவர்கள், அகில இந்திய ஜனநாயக மக்கள் கழகம் சார்பாக போட்டியிடுற கே விஜயன் அவர்கள், வீர தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளிகள் கட்சி சார்பாக போட்டியிடுற ஆர் வினோத் அவர்கள், tamil மாநில முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக போட்டியிடுற டபிள்யூ இந்து அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற டி பாண்டியன் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் பதினாறு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம அரக்கோணம் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்தையும், ஐந்து சதவீத வாக்குகளோட சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி மூணு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளோட பாமக மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் திமுக நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்கு. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்துலையும், ஒன்பது சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் பாமக ஐம்பது சதவீத வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்துல, நாலு சதவீத வாக்குகளோட ஐக்கிய ஜனதா தளம் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலில் திமுக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்ற முதலிடத்தையும், முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட இந்திய நேஷனல் congress இரண்டாவது இடத்துலையும், பதினாறு சதவீத வாக்குகளோட tamil மாநில congress மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலில் அதிமுக ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளோட tamil மாநில congress இரண்டாவது இடத்துலையும், மூன்று சதவீத வாக்குகளோட இந்திய நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் அரக்கோணம் தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலனா சீக்கிரம் முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. உங்கள் ஓட்டை கண்டிப்பாக பதிவு செஞ்சிருங்க. அப்புறம் மறக்காமல் அரக்கோணம் தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.